வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது சில பிள்ளைங்க கேட்டுட்டே இருந்தாங்க, அம்மா இந்த புற்றுல வந்து ஆசிட் ஊத்துன நபர் யாருமா, யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னு தெரிஞ்சு நம்ம என்ன தங்கம் பண்ண போறோம்? அந்த ஊற்றின விஷயங்களை யோசிக்கும் போது நான் சும்மாவே வந்து தெய்வத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா மனது ரொம்ப ரொம்ப வலிக்கும், ரொம்ப கவலையா இருக்கும். கவலைன்னு சொல்றதை விட உடைஞ்சிடுவேன்னு சொல்லலாம். இப்படி பேசுறாங்களே, இல்லாததை இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. இன்னைக்கு தாய்க்கு அந்த நிலை வந்திருக்கு அப்படிங்கிறப்போ அது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சொட்டு ஆசிட்டு பட்டாலே எப்படி இருக்கும், அப்போ என்னுடைய தாய்க்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? நான் அதனால தான் எதுவும் பேச மாட்டேன். அப்படி என்னுடைய தாய்க்கு எரிந்தது போல 1000 மடங்கு எரித்த நபர்களை சும்மா விட்டுருவாங்களா அம்மா, இல்லையா? நீங்க அம்மாவை குளிர வைங்கம்மான்னு சொன்னீங்க. அம்மாவுக்கான குளிர்ச்சிக்கான அத்தனை விஷயங்களும் எப்பவுமே இந்த நாகபுரத்துல அம்மாவுக்கு பரிபூர்ணமா நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்து எனக்கு நடந்த ஒரு விஷயத்த தனக்கு நடந்ததா அத்தனை பேருமே கோவப்பட்டிருந்தீங்க. அத்தனை பேருமே அவ்வளோ சப்போர்ட்டு. உடனே வாட்ஸ்அப்ல வந்து யாருமா ஏம்மா அப்படி பண்ணாங்க, எங்களுக்கு மனசு வலிக்குதுமா, அம்மாவுக்கு எப்படிலாம் எரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நீங்க கேட்ட ஒவ்வொரு விஷயமுமே வந்து எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளவு மனசுக்கு ஆறுதலா இருந்தது. இவ்வளவு உண்மையான பிள்ளைங்களை சேர்த்து கொடுத்த வாராகிக்கு தான் நான் நன்றியை சொல்லணும். ஏன்னா யாருக்கோ என்னவோ யூடியூப்ல பார்த்ததோட சரி அதை எப்படியோ போட்டோம் அப்படின்னு இல்லாம உடனே வாட்ஸ்அப்பை எடுத்து உங்களுடைய அந்த மனத்தினுடைய வருத்தத்தையும் அந்த கோபத்தையும் அப்படியே வெளிப்படுத்தியிருந்தீங்க. அதற்கு நான் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நடக்கக்கூடியது தான். மக்கள் தானே போட்டி, பொறாமை, ஈகோ இப்படி சொல்லக்கூடிய எல்லாமுமே இந்த கலியுகத்துல நிறைஞ்சிருக்கும். இவங்களையெல்லாம் கடந்து போகணும், அன்போடு கடந்து போகணும். அவங்களும் நல்லா இருக்கணும். இந்த பாவம் அடுத்து செய்யக்கூடாது. அதுதான் எனக்கு நான் சொல்லக்கூடியது, அது ஒண்ணுதான். அடுத்து இந்த மாதிரி பண்ணாதே, இப்ப பண்ணதுக்கே உனக்கு 7 7 ஜென்மத்திற்கும் தண்டனை இருக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தவறு. என் மேல ஊத்து, ஆசிட் என் மேல ஊத்து. உனக்கு என் மேல கோவமா இல்ல சாமி மேல கோவமா? சாமி மேல உன்னுடைய கோவமா இருக்க போய் தான் நீ அந்த மாதிரி பண்ணிருக்க. என் மேல கோவமா இருந்தா நான் இங்கதான் இருக்கேன், நீ என் மேல வந்து ஆசிட்டு ஊத்து, இல்ல நீ என்னை வந்து என்ன வேணாலும் கொன்னுட்டு கூட போயிடு, தப்பு இல்லை. ஆனா என்னுடைய தாய்க்கு நடந்த ஒரு கொடுமையை என்னால ஜீர்ணிக்க முடியல. ஒவ்வொரு நொடியும் வந்து அப்படியே மனதுல அப்படியே என்ன சொல்றது சொல்ல முடியாத அளவுக்கான அந்த வலி இருக்கு.
ஆனாலும் நிதானத்தோடு சரி, அம்மா நினைச்சா ஒரு புற்று இல்லை 1000 புற்றை உன் வயிற்றுக்குள் உருவாக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அவ்வளவுதான் அவ நினைச்சான்னா. அப்போது நான் செஞ்சது என்னெல்லாமா, அம்மாவை குளிர வச்சேன். அம்மாவுக்கு உள்ள பெரிய புற்று இருக்குது, உள்ளே வந்து பெரிய புற்று இருக்குது, அதில் அவங்களுடைய குடியிருப்பும் இருக்குது. நாங்கள் அன்றாடம் அவங்கள பார்த்துட்ருக்கோம். இருந்தாலும் அவங்க வாசலில் கட்டின அந்த ஒரு புற்றை வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து ரொம்ப வேதனை தான், கஷ்டம்தான். பரவாயில்லை, இதுவும் மாறும், இதுவும் கடந்து போகும். மக்கள், என்னுடைய பக்தர்கள் எல்லாம் கோவிலுக்கு வந்தவங்க சொன்னது போல, அம்மா அதே மனிதரை கொண்டு வந்து இந்த கோவிலில் அம்மா உட்கார வைப்பா, அவ காலில் விழ வைப்பா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது போல நடக்கும். சரியா? இந்த பதிவே வந்து உங்கள்கிட்ட நன்றி சொல்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா அவ்வளோ பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோ பேரும் கேட்டுகிட்டே இருக்காங்க, அம்மா என்ன ஆச்சுமா, என்ன நடந்தது, ஏன் இப்படி அப்படின்னா. நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த விதமான கோவங்க காமிக்க மாட்டேன், சண்டையும் போட மாட்டேன். வழியே வர்ற பிரச்சனைகளை நின்று கேட்பேன், அவ்வளவுதானே தவிர எனக்கு யாரு மேலே எனக்கு பிடிக்கலைன்னா கடந்து போயிடுவேன், அவ்வளவுதான் என்னுடைய குணம், அவ்வளவுதான். அவங்களுக்கு தெய்வத்தை பிடிக்கலையா, என்ன பிடிக்கலையா, அது எனக்கு தெரியாது. நடந்திருக்கு, பரவாயில்லை, மகிழ்ச்சி. நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். மற்றபடி இந்த ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.